வணக்கம். சிக்கிட்டார் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை சமூக வலைதளங்களில் பரப்பிட்டு இருக்காங்க. என்ன ஸ்கிரீன்ஷாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல யார் பரப்புறாங்க அப்படின்னா, யார் பரப்புவாங்கன்னு நமக்கு தெரியும். திமுகவுக்கு எதிர் மனநிலை கொண்ட சிலர் வந்து அந்த விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க. அப்படி என்னத்தரா பரப்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இன்ஸ்டால இப்படி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது அடிக்கடி வெடி சத்தம் வந்துக்கிட்டு இருக்கும். தீபாவளி இருக்கு இல்லையா, ஸோ அதனால் வந்து தீபாவளி முடிஞ்சு ஒரு வாரம் கழித்து கார்த்திகை தீபத்துக்கெல்லாம் வெடி வெடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நம்ம அதை கண்டுக்க வேண்டாம், நம்ம கன்னடக்குள்ளே வருவோம். நீங்களும் அதை கண்டுக்காதீங்க, வெடி வெடிக்குது என்ன அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. ஓகே, இப்போ என்னன்னா, இன்ஸ்டால வந்து உதயநிதி அவர்கள் ஒரு நடிகையினுடைய போஸ்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ரீபோஸ்ட்டு அல்லது ஷேரு ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு. அதை வந்து காலையிலேருந்து சமூக வலைதளங்கள்ல எடுத்து போட்டு, பார்த்தீங்களா சிக்கிட்டார் உதயநிதி, இதுதான் உதயநிதியுடைய லட்சணம், இதுதான் திமுகவுடைய லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக சிலர் திமுகவுக்கு எதிராக இதை வந்து மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணணுமா இதை அப்படின்ற கேள்வி எனக்குள்ளவே இருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம டிஸ்கஷன் தீபாவளி இந்த கண்டென்ட் நான் பேசணுமா, நம்ம பேசணுமா இதை அப்படின்ற யோசனை எனக்குள்ள இருந்துச்சு. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து இப்படி போயிட்டு தனிநபர்களுடைய விஷயங்களை போயிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது சரியா இருக்குமா? அவர் என்னதான் துணை முதல்வராக இருந்தாலும் அவங்களுடைய பர்சனல் விஷயங்களை எடுத்துட்டு பேசுறது சரியா இருக்குமா அப்படின்ற யோசனை எனக்குள்ள இருந்துச்சு. இதை பேசாம, அதாவது அவர் ஷேர் பண்ணாரு, போஸ்ட் ரீபோஸ்ட் பண்ணாரு அப்படின்ற விஷயங்களை பேசாம இதை எடுத்து நம்ம வந்து பேசுறது சரியா அப்படின்றத பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ என்ன அளவுல வந்து இப்படியான விஷயங்களை நம்ம எடுத்து ஒரு கட்சியை வீக்கன் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து சரி கிடையாது. அது வீக்கன் பண்ணவும் முடியாது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உதயநிதி அவர்களுடைய தாத்தா கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அவர்களே எடுத்துப்போம். நிறைய விமர்சனங்கள் உண்டு. அவருக்கு வந்து 2 மனைவிகள், 3 மனைவிகள், இப்படியான விமர்சனங்கள்லாம் வந்து அவர் மீது வைப்பாங்க. ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி அவருடைய இறுதி காலம் வரை அவர் வந்து அரசியலில் இருந்துட்டு தான் விடைபெற்றார். அதனால ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட விஷயத்தை வச்சு அவங்கள வீழ்த்திட முடியும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு சரியான ஒரு போக்கு கிடையாது. வீழ்த்தவும் முடியாது. சும்மா ஒரு டெம்பரவரியான ஒரு சந்தோஷத்தை நம்ம அடைஞ்சிக்கலாமே தவிர்த்து அரசியல் ரீதியாக அவங்கள வீழ்த்தினாதான் அது வந்து சரியாக ஒரு நிலையாக இருக்குமே தவிர்த்து ஒரு டெம்பரவரியாக நம்ம ஆனந்தம் அடைஞ்சிக்கலாம், அது ஒரு பர்மனன்ட் சொல்யூஷனாக வந்து இருக்காது. ஸோ என்ன அளவில் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்படி தனிப்பட்ட விஷயங்களை நம்ம எடுத்து போட்டு ஒரு கட்சியை டார்கெட் பண்ணுறது வந்து சரியில்லைன்னு நினைக்கிறேன். அது யாரு பண்ணாலும் இப்போ வந்து உதயநிதிக்கு அது நடக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க மகனுக்கு அது நடந்தது. அவங்க மகன் ஏதோ ஒரு ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அதாவது அவர் ரிலீஸ் பண்ணல, அவர் அந்த ஃபோட்டோவில் இருந்தார், வேற எங்கிருந்தோ அது ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அதை வச்சும் டார்கெட் பண்ணியிருந்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களையும் அப்படி டார்கெட் பண்ணுவாங்க. நிறைய பேரை வந்து அப்படி டார்கெட் பண்ணி காலி பண்ணலாம் அப்படின்றத நினைப்பாங்க. ஆனால் அப்படி ஒரு தனிப்பட்ட விஷயத்தை வச்சு ஒரு இண்டிவிஜுவலை நம்ம வீழ்த்திட முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு கிடையாது. அவங்க இண்டிவிஜுவல் அப்படின்றத தாண்டி அவங்க முன்னாடி ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்படியான ஃபோட்டோஸ்லாம் எந்த வகையிலையும் வந்து அவங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திடாது. ஒரு தற்காலிக ஒரு ஆனந்தம் நம்ம வேணா அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது பலருக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கலாம், என்ன கூட திட்டலாம், ஏய் என்ன சுய ஒழுக்கம் இல்லாமல் இருக்காரு, அவரை பற்றி நம்ம பேசினா நீ என்ன அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர, திமுக கைக்கூலியா, 200 ரூபா வாங்கினியா நீ அப்படின்லாம் கேட்டுறாதீங்க. தயவு செய்து அப்படி கிடையாது. நான் என் அளவில், என்னுடைய புரிதல் அளவில் நான் இந்த விஷயத்தை இப்படி தான் பார்க்குறேன். இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி நான் அவரை வீழ்த்தணும் அப்படின்னு எப்பொழுதுமே நினைக்க மாட்டேன். நான் அரசியலாகத்தான் அவரை வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் வந்து பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷனை வந்து தருமே தவிர இப்படியான விஷயங்கள் ஒரு டெம்பரவரியான ஆனந்தத்தை மட்டும்தான் தரும். மற்றபடி இதற்கு பெரிய வேல்யூ இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் நம்ம பெரிய அளவில் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த டிஸ்கஷனுக்குள்ள கவிஞர் கண்ணதாசனை கொண்டு வந்து இவர் அவரையும் கம்பேர் பண்றாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. நீங்க ஜென்ரலாக ஒரு விஷயம் சொல்றேன், ஒருத்தவங்களுடைய பர்சனல் லைஃப் அப்படின்றது வந்து அவங்களுடைய புகழை எந்த வகையிலையும் கெடுக்காதுன்னு சொல்றதுக்காக நான் சொல்றேன். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் கூட எல்லாம் இவங்க கம்பேர் பண்ண பெரிய ஆளுமை தான். ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன் நான். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் மீது நிறைய விமர்சனங்கள் உண்டு. அவரே சொல்லியிருக்காரு, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்புன்னு சொல்லிட்டு அவ்வளோ வெளிப்படையாக அவர் எல்லாத்தையும் சொல்றாரு. வனவாசம்லாம் படிச்சீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும் ஓப்பனா. கலைஞர் கருணாநிதி பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயங்கள் இருக்கும் அதில். அது மட்டும் இல்லாம அவர் தனிப்பட்ட வகையில் எப்படி இருந்தாரு அப்படின்றதையும் சொல்லியிருப்பார். நிறைய நிறைய சர்ச்சையான விஷயங்கள்லாம் அதில் இருக்கும். ஸோ நான் படிச்சிருக்கேன் வனவாசம். அந்த வனவாசம் அடுத்து வந்து மனவாசம்னு ஒன்று எழுதியிருப்பார். மனவாசம் படிக்கலன்னா வனவாசம் படிச்சிருக்கேன். ஸோ அதை படிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் வந்து கண்ணதாசனுடைய கவிதைகள்லாம் நீங்கள் படிக்கும்பொழுது அதுலேயுமே வந்து அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நடந்த விஷயங்கள், அவர் சறுக்கிய விஷயங்கள் அப்படின்லாம் அவர் எழுதியிருப்பார். ஸோ அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்றது வந்து கொஞ்சம் சறுக்கலோடு இருந்தாலும் கவிஞர் கண்ணதாசன் அப்படின்ற ஆளுமை வந்து இன்னைக்கும் தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆளுமை. இதை ஏன் நான் இப்போ சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தவங்களுடைய அந்த பர்சனல் லைஃப் இருக்குல்ல, இந்த முதுக்கு பின்னாடி வந்து ஒரு வாழ்க்கை இருக்கும். அந்த வாழ்க்கை வந்து அவங்களை கண்டிப்பா வீழ்த்தாது. இந்த சமூகத்துல அவங்க என்ன பண்றாங்க, சமூகத்துக்கு அவங்க என்ன செய்யறாங்க, அரசியலா அவங்க எப்படி நகர்றாங்க அப்படின்றத பொறுத்து தான் அவங்க வந்து இப்ப வீழ்ச்சி அடைகிறது அல்லது இன்னும் சில காலங்கள் தாண்டி வரலாற்றில் இல்லாமே போறது அப்படின்றதெல்லாம் நடக்குமே தவிர்த்து அவங்க பர்சனல் லைஃப் வச்சு ஒருத்தவங்கள வீழ்த்தவே முடியாது. அப்படி நீங்க யாரை எடுத்துக்கிட்டாலுமே சின்னதாவாச்சும் அவங்க பர்சனல் லைஃப்ல எங்கேயாவது டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க. அதனால ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட திமுகவும் இதை பண்ணும். திமுக என்ன பண்ணும் அப்படின்னா, சீமான் அதை பண்றாரு இதை பண்றாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் இன்னும் சில தலைவர்களை எடுத்துக்கிட்டு அவங்களையும் இப்படி அந்த விஷயம் இப்படி இருந்தது, இந்த விஷயம் இப்படி இருந்தது, அவங்க அந்த வீக்கு இதுல வீக்கு அப்படின்னா சொல்லிட்டு திமுகவும் இந்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நான் அவங்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன், இது பொதுவாக நான் சொல்றேன். ஒருத்தவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம நோண்டி அதன் மூலியமாக ஒரு அரசியலை நம்ம தேடுறது சரியான ஒரு போக்கு இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். உதயநிதி அவர்கள் அதை விருப்பத்தோடு தான் பண்ணியிருப்பாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நினைக்கல. ஏன்னா இன்ஸ்டால வந்து அவர் பார்த்துருக்கலாம், மேபி வந்து அவர் ஸ்க்ரால் பண்ணும்பொழுது சில விஷயங்களை அவர் பார்த்துருக்கலாம், சில கண்டென்ட்ஸ் பார்த்துருக்கலாம், சில ரீல்ஸ் பார்த்துருக்கலாம், எல்லாம் பார்த்துருப்பாங்க. அது தெரியாம நம்ம தள்ளிக்கிட்டே இருப்போம், தெரியாம சில இதெல்லாம் லைக் விழுந்துரும். நானே நிறைய தடவை அப்படி போட்டுருவேன், லைக் விழுந்துரும், அப்புறம் போயிட்டு எடுப்போம் அதை, அப்புறம் ரீபோஸ்ட் அதை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ தெரியாம கூட நடந்திருக்கலாம், அல்லது அவர் இன்டென்ஷனாக பண்ண முடியாதுங்க அதை. ஏன்னா ஒரு டெபுட்டி சிஎம் அவர் ஒரு இன்டென்ஷனாக எப்படி இதை பண்ண முடியும்? அதை வந்து பண்ண முடியாது, தெரியாம தான் அதை பண்ணியிருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி பண்ணும்போது அதை தெரியாம பண்ணியிருக்கலாம் அப்படின்றது நான் நினைக்கிறேன். அதுக்காக வந்து உதயநிதி ரொம்ப நேர்மையானவர், அவர் வந்து காமராஜரின் மறு உருவம், கக்கனின் அடுத்த பிறப்பு அப்படிலாம் நான் சொல்லலை. சொல்றேன், ஒரு மனிதனுடைய இயல்பு, ஒரு சோசியல் மீடியா ஹேண்டில் பண்ணும்போது நடக்கக்கூடிய எரர்ஸ், அதனால வந்து நான் சொல்றேன். இப்படியான தெரியாம நடக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கு. தெரியாம லைக் போட்டுருவோம், தெரியாம வந்து பின் பண்ணிடுவோம், ஷேர் ஆகிடும், அதாவது அந்த புக் மார்க்ன்றோம்ல அது ஆகிடும், ஷேர் ஆகிடும், இப்படியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது சோசியல் மீடியால நிகழக்கூடிய ஒரு காமனான ஒரு எரர், நம்ம தெரியாம நிகழ்ந்துரும் அது அப்படின்றது நான் நினைக்கிறேன். ஒருவேளை அப்படி நிகழ்ந்திருக்கலாம் இது அப்படின்றது என்னுடைய பார்வை. அடுத்ததாக திமுக காரங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஃபேக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுலயுமே எனக்கு பெரிய அளவில் உடன்பாடு இல்லை, நம்பிக்கை இல்லை. ஏன் அப்படின்னா அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ பாருங்க அந்த ஷேரே அங்கே இல்லை அப்படின்றாங்க. ஷேர் எடுத்து விட்டுருப்பாரு, அவ்வளவுதான். அது இப்போ அங்கே இல்லை அப்படின்னா ஷேரை எடுத்து விட்டுருக்கலாம் மேபி, நான் நினைக்கிறேன் மேபி எடுத்து விட்டுருக்கலாம். உடனே வந்து ஃபேக்கு, இது வந்து ஒரிஜினல் அப்படின்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ஒரு கவுண்டர் பண்ணணும் அப்படின்றத அவங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்படி நடந்துட்டு இருக்கு. நான் இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கிறேன், என்ன அப்படின்னா, இந்த விஷயம் வந்து உதயநிதி அவர்களை அஃபெக்ட் பண்ணுமா, இதை வந்து அவர் வந்து ஒரு குற்ற உணர்ச்சிக்கு தள்ளுமா அப்படின்ற ஒரு யோசனைக்கு நான் போனேன். தள்ளி இருக்குமா இது அவரை அப்படின்ற மாதிரி போனேன். கண்டிப்பாக அவர் அதை பற்றி யோசிச்சிருக்கவே மாட்டார். ஏன்னா அவருடைய இன்டர்வியூஸ், அவருடைய பேட்டி, அவரை தூரத்துலேருந்து பார்க்குறோம் அப்படின்ற விஷயத்தை வச்சு சொல்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் அவர் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக தான் எடுத்துக்கிட்டு போயிருப்பார். இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ற மாதிரி அதை எடுத்து விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் போயிருப்பார்னு நினைக்கிறேன். அது சாரை கொஞ்சம் எடுத்து விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி போயிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ இது பெரிய அளவில் உதயநிதியை அஃபெக்ட் பண்ணி அவருடைய அந்த மனநிலையே குலைச்சிருக்கோம், அவ்வளோ தூரம் சீனே கிடையாது. கண்டிப்பாக உதயநிதியை இது கொஞ்சம் கூட தாக்கி இருக்காது, ஒரு பிரச்சனைக்குள்ளாக்கி இருக்காது, அந்த மனநிலையை பிரச்சனைக்குள்ளாக்கி இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த ரவுடி டைம்னு ஒன்று அடிக்கடி போட்டுக்கிட்டு இருக்காரு இந்த ட்விட்டரில். திமுக காரங்களே வந்து கடுமையாக சாத்து சாத்துன்னு சாத்துனாங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க, இருக்கிற பிரச்சனையில் இது என்ன நாய் கூட விளையாடிக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் அந்த நாய்க்கு கருப்பு சிவப்பு பெல்ட் வேற போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்ன இது அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்ணுவார்னு நினைச்சீங்கன்னா நிறுத்துவார் தான் நீங்க நினைப்பீங்க, ஆனால் நிறுத்த மாட்டார். உடனே அடுத்த நாளும் போடுறாரு, அடுத்த நாளும் போடுறாரு, அடுத்த நாளும் போடுறாரு, போட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ தொடர்ச்சியாக அந்த ரவுடி டைம் அப்படின்ற நாய் கூட இருக்கிற விஷயத்த போட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ அவரு ரொம்ப சீரியஸான பொலிட்டிஷனாக நான் பார்க்கல. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்றது நான் நினைக்கல. ஸோ தனிப்பட்ட ஒருத்தவங்களுடைய இதெல்லாம் தாண்டி தனிப்பட்ட ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையை எடுத்து போட்டு அதன் மூலியமாக அவங்களை வீழ்த்திட முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. நான் என்ன பொறுத்து சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் அவங்கள அப்படி வீழ்த்திட முடியாது. அரசியலாக வீழ்த்தினா மட்டும்தான் அது ரொம்ப நல்லாகவும் இருக்கும், அது நிலையானதாகவும் இருக்கும். அப்போதான் மாற்று அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது அது இன்னும் பியூராக இருக்கும். ஸோ நம்ம அவரை அந்த மாதிரி வீழ்த்துறோம் அப்படின்னா நம்ம என்ன மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அதனால் நான் நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போதான் அது நிலையாகவும் இருக்கும், அந்த வீழ்ச்சி அவங்களுடைய வீழ்ச்சி அப்படின்னு நிலையாகவும் இருக்கும், அந்த மாற்று அப்படின்றது ஒரு பியூராகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இதை பெருசாக போயிட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு அப்படின்னு இருக்க வேண்டாம். இருந்தால் இருந்துட்டு போங்க, அது சும்மா ஒரு டெம்பரவரி மகிழ்ச்சி மட்டும்தான், அதில் பெரிய ஒரு எந்த விதமான அரசியல் பலனும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அது திமுக பண்ணாலும் அது அபத்தமானது. நிறைய அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு ஐடிலாம் போடுறாங்க, திமுக ஐடி. ஐயோ அவர்கிட்ட இருக்க காசுக்கு வந்து அந்த மாதிரிலாம் அவர்கிட்ட இருக்க காசுக்கு அந்த மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு போஸ்ட் வந்து போடுறாரு ஒரு ஐடி. இந்த மாதிரி திமுக ஊபிஸும் இருக்காங்க. திமுக ஊபிஸ் தான் இதை தொடங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தனிப்பட்ட வாழ்க்கை நோன்றது இந்த மாதிரி பண்ணுறதுலாம் அவங்க தான் தொடங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவங்களுக்கே அது வந்து அடிக்குது. ஸோ நம்ம அதை பண்ண வேண்டாம், பர்சனலி நான் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் விருப்பம், நீங்கள் பண்ணா பண்ணுங்க, பண்ணாட்டி போங்க. நான் எனக்கு தோணுனதை இங்கே பேசியிருக்கேன். நீங்கள் திட்டினாலும் அது வந்து வரவேற்கப்படுது, வந்து திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் தான் இருக்குது. அல்லது இல்லை உங்கள் கருத்து சரிதான் அப்படின்னு நினைச்சாலும் சொல்லுங்கள். மகிழ்ச்சி. நம்ம இந்த வீடியோ இதோட கட் பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா வெடி வெடிச்சுக்கிட்டே இருக்கானுங்க, தலை வேற வலிக்குது, வீடியோ பண்ண முடியல. நன்றி.